ஒட்டுமொத்த தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய ஒட்டுமொத்த உணர்வும் சின்னம்மா அவர்கள் கழகத்திற்கு தலைமை தாங்கி எங்களை எல்லாம் வழிநடத்த வேண்டும், பொதுச் செயலாளராக வர வேண்டும் என்பதுதான் அந்த எண்ணம். அந்த அடிப்படையில் தான் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு மாண்புமிகு சின்ன மாவட்டத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எங்களை பொறுத்தவரை வந்து அவர்கள் இல்லாத முழுமையான அளவிற்கு தமிழ்நாட்டு மக்களால் வெறுத்து ஒதுக்கப்பட்ட, கட்சிக்காரர்களால் வெறுத்து ஒதுக்கப்பட்ட அந்த குடும்பத்தை ஒதுக்கி வைத்து விட்டு தான் இன்றைக்கு கட்சியும் ஆட்சியும் நடைபெறுகின்றது. எனவே இந்த முடிவில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.
அசைக்க முடியாத எஃகு கோட்டையாக இன்றைக்கு கழகம் இருந்து கொண்டிருக்கின்றது. அத்தகைய கழகத்தை இன்றைக்கு வழி நடத்துகின்ற ஆற்றல் மிக்க தலைவியாக நம்முடைய சின்னம்மா அவர்களும் இன்றைக்கு டி டி தினகரன் இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கின்றார்கள்.
ஒட்டுமொத்த ஒருமித்த கருத்து திரு தினகரன் சார்ந்தவர்களை கட்சியிலிருந்து முழுமையாக விலக்கி வைத்து கட்சியும் ஆட்சியும் வழிநடத்த வேண்டும் என்கின்ற அளவிலே ஒரு முடிவு, ஒருமித்த முடிவு எடுக்கப்பட்டு.
ஒரே வரியில சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அமாவாசை இருட்டில் பெருச்சாளி போறதெல்லாம் வழி என்ற ஒரு பழமொழி உண்டு. இதுதான் அவர்களுக்கு பொருந்தும் மதுசூதனை பொறுத்தவரை. எனவே இது குறித்து மேலும் நான் சொல்ல விரும்பவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் மக்களும் ஒரு பெரும் மகிழ்ச்சி அடைந்து அதன் மூலம் அண்ணன் மதுசூதன் அவர்கள் இரட்டை இலை சின்னத்திலே பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே நிச்சயமாக வெற்றி பெற்று ஒரு சரித்திரம் ஆர் கே நகர் படைக்கும். அம்மாவுடைய அரசு விரைவிலேயே வீட்டுக்கு அனுப்புவதுதான் அவருடைய ஒட்டுமொத்த அபிலாஷையாக இருக்கும் என்று சொன்னால், அதை விட மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு செய்கின்ற ஒரு மாபெரும் துரோகம். அம்மாவுடைய ஆன்மா நிச்சயமா திரு ஓபிஎஸ் அவர்களை மன்னிக்கவே மன்னிக்காது. மகத்தான வெற்றி பெறுவோம். வெங்காயத்தை நாங்கள் உலகத்திற்கு காமிப்போம். பெரியார் சொன்ன மாதிரி உரிக்க உரிக்க வெங்காயத்துல ஒன்றுமே இருக்காது. கட்சியை காட்டி கொடுத்து கட்சியை உடைக்கலாம், ரெட்டலையை முடக்கலாம், அம்மாவுடைய ஆட்சி தொடரக்கூடாது. அதன் மேல் அதன் அதன் மூலம் தேர்தலை நடத்தி ஸ்டாலினை முதலமைச்சராக ஆக்கலாம் என்ற ஒரு அந்த மன உணர்வோடு தான் ஒரு கைக்கூலியாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் செயல்பட்டார்கள். சீஃப் மினிஸ்டர் ஓபிஎஸ் பொறுத்தவரையில பேச்சுவார்த்தைக்கு அவரு ரெடின்னாரு, நாங்களும் பேச்சுவார்த்தை ரெடின்னோம். பேச்சுவார்த்தை பொறுத்தவரையில வந்து நாளைக்கே அவர் வந்தா கூட நாங்க வந்து பேசுறது தயாரா இருக்கோம். That is separate issue. அந்த இஷ்யூ பொறுத்தவரை செப்பரேட். நாங்க வந்து அதை வரவேற்கிறோம் தான் இன்னைக்கும் சொல்றோம், நாளைக்கும் சொல்லுவோம். வரட்டும். ஒற்றுமையா இருந்து ஒற்றுமையாக இருந்து ஒற்றுமையாக இருக்க விரும்புகின்றோம். ஒற்றுமையாக கழகத்தை வந்து பார்த்தா கட்டுக்கோப்புடன் கொண்டு செல்ல விரும்புகின்றோம். ஒற்றுமையாக கழக கட்டுக்கோப்புடன் சென்று இரட்டையிலையை மீட்டு மீண்டும் நம்முடைய பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் நம்முடைய டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய சின்னம், நம்முடைய அம்மாவுடைய சின்னத்தை வந்து நிலைநிறுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒட்டுமொத்த எண்ணமும். நேற்றொரு தோற்றம் இன்றொரு தோற்றம், பார்த்தால் பார்வைக்கு புரியாது. அது யார்? அது யூபிஎஸ், ஓபிஎஸ்ல யூபிஎஸ். அந்த மாதிரி ஜீரோ பன்னீர்செல்வம் போன்றவர்கள் எல்லாம் வரலாற்றிலே கட்டபொம்மனுக்கு வரலாறு உண்டு என்று சொன்னால் எட்டப்பனுக்கும் வரலாறு உண்டு. டிடிவி தினகரன் அவர்கள் கடப்பாறையை முழுங்கிவிட்டு சுக்கு கஷாயம் சாப்பிட்டுட்டு ஏப்பம் விடுவதிலே வந்து பல கில்லேடி பலே கில்லேடி. அதுக்கப்புறம் வந்து முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற கலையை கூட அவருக்கு நிச்சயமாக தெரியும். தமிழ்நாட்டு மக்களுடைய ஒட்டுமொத்த விருப்பமும், அந்த விருப்பம் என்னவென்று சொன்னால், கட்சியும் ஆட்சியும் ஒரு குடும்பத்தின் தலையீடு இன்றி, தலையீடு என்று சொன்னால் முழுமையான அளவிற்கு அவர்களை ஒதுக்கி வைத்துவிட்டு, அதாவது நான் நேரடியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், டிடிவி தினகரனை சார்ந்த குடும்பத்தை முழுமையான அளவிற்கு ஒதுக்கிவிட்டு கட்சியும் ஆட்சியும் வழி நடத்துங்கள் என்று ஒட்டுமொத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய விருப்பம்.